இலங்கை தமிழரசுக் கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஆளுகைக்குட்பட்ட உள்ளூர் அதிகார சபைகளின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நாம் சுயாட்சி தமிழரசு ஒன்றை நிறுவி இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களின் அரசியல், பொருளாதார, கலாசார விடுதலையை காண்பதென்ற எமது கட்சியின் முதன்மை கொள்கையை ஏற்று நின்று எமது தனிமனித விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால், சமூக கடப்பாடுகளுக்கும் அப்பால் ஓர் அணியின் கீழ் செயற்படுவதன் மூலம் எம் இனத்தின் விடுதலை நோக்கிய பயணத்தில் எமக்கிருக்கும் உரித்தையும் பங்கையும் நிலைநிறுத்திக் கொள்வோம் என்று மொழியாகி எங்கள் மூச்சாகி விழிமூடி துயிலும் மாவீரர்கள் மீதும் விடுதலை போரின் போது கொல்லப்பட்ட ஒவ்வொரு தனிமனித உயிர்களின் சாட்சியாகவும் உறுதியெடுத்துக் கொள்கிறோம். தமிழரின் தாகம் சுயநிர்ணய தேசம்.